நம்ம எல்லாம் பேசுறீங்க நீங்க உங்க ஸ்டாப்க்கு போறது எங்க இருந்து டியூட்டி அதெல்லாம் பேசுறீங்க நீங்க உங்க நீங்க டிக்கெட் வாங்குறீங்க அதான் நல்ல போக முடியல நீங்கலாம் போக முடியல

ஐடி கார்டு ஐடி கார்டு இருக்கு சார் நான் ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு கார்டு என்ன என்னது

டிக்கெட் குடுங்க டீக்கெட் குடுங்க டீக்கெட் எடுပါတာ. இப்போ லுகவுன லுகவு. டேய் வா. அப்படியே बोलाமா. இங்க என்ன டிக்கில ஐப்ரோ பெட்டா. போடு போடு. திடீர்னு சார். அラップட்னா. என்ன? தம் டீ போட்டு போட்டு <rappos> <rider> <homage>